Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் மல்லிகைப்பூவை ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியிலே பத்து நாள் வரைக்கும் எப்படி வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது கூடவே நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கத்தியெல்லாம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம். நாள் ஆக ஆக கத்தியோட ஷார்ப்னஸ் வந்து குறைஞ்சிட்டே போயிடும். இதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து வெளியில் சாணம் பிடிக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வந்து செராமிக் கப்பெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, இந்த கப்பை இந்த மாதிரி பின் பக்கமாக வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பின் பக்கத்தில் இந்த மாதிரி வந்து கத்தியை கத்தியோட முனைகள் படுற மாதிரி வச்சு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இப்படி வந்து தேய்க்கிறப்போ அந்த கத்தியோட முனைகள் வந்து நல்லாவே ஷார்ப்பாகிடும். இதுக்காக நம்ம வெளியிலலாம் கொடுத்து சாணம் பிடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகாக வந்து நம்ம கத்தியை ஷார்ப் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீட்டில் அந்த மாதிரி வந்து சார்ஜர்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போடுறப்போ பக்கத்தில் வந்து டேபிள் எதுவுமே வைக்க முடியல, இல்லை பக்கத்தில் வச்சு நம்ம சார்ஜ் போட முடியல அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மாஸ்க்கு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாஸ்க்கை இந்த மாதிரி வந்துட்டு நம்ம சார்ஜருக்குள்ளே வந்து கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இந்த மாதிரி ஃபோனை வந்து உள்ளுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சார்ஜ் போட்டு விட்டுக்கலாம். இதனால் வந்துட்டு நமக்கு குழந்தைங்களாம் இருக்க வீட்டில் நமக்கு வந்து பயமும் இல்லை. இந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைங்க ஃபோன் பிடிச்சி இழுத்துருவாங்க அப்படிங்கிற பயமுமே இல்லை. ஃபோனும் வந்து கீழே விழாமல் பார்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வீடுகளில் இந்த மாதிரி வந்து கதவு வந்துட்டு குழந்தைங்க வந்து அடிக்கடி வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வந்து விளையாடுவாங்க. அப்போது வந்து கை வந்து அதுக்குள்ளே மாட்டிட்டு கையில் அடிப்படக்கூட சான்சஸ் இருக்குது. அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து துணி காய போடுற கிளிப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிளிப்பு எடுத்துகிட்டு இந்த லாக் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கதவை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா கூட கொஞ்சமாக இதில் வந்து நமக்கு வந்து கேப் கிடைக்கும். அந்த கேப் வழியாக குழந்தைங்களோட கை எதுவுமே மாட்டிக்க வந்து சான்சஸ் இல்லை. இந்த மாதிரி டிப் வந்து நீங்கள் குழந்தைங்க இருக்க வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நார்மலாகவே நம்ம வீடுகளில் கதவுலாம் வந்துட்டு காற்று ரொம்ப பலமாக அடிக்கிற டைமில் கூட இந்த மாதிரி கதவு வந்து அடித்து அதில் வந்து நமக்கு சவுண்டு வந்து அதிகமாக வந்து கேட்கும். அந்த மாதிரி டைமில் கூட நம்ம இந்த கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அடுத்ததாக என்ன அப்படின்னா இந்த மாதிரி மல்லிகை பூவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பூவாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து வைக்கணும் அப்படின்னு வச்சுருப்போம். ஆனால் வந்து நாள் ஆகும்போது அது சீக்கிரமாக வந்து வாடி போயிடும். அது வந்து ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க வீட்டில் இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். வாங்கி நம்ம உடனே வைக்கிற மாதிரி இருக்கும். சில நேரங்களில் விலைலாம் வந்து அதிகமாக இருக்கிறப்போ நம்மளால் அதை வந்து வாங்க முடியாது. விலை கம்மியாக இருக்கிறப்போ வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னாலும் சீக்கிரமாக வந்து வாடி போயிடும் இல்லையா. அதுக்கு இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்கிறப்போ நம்ம வாங்கி வச்ச பூவை எப்படி வந்து ஃப்ரிட்ஜு இல்லைனாலுமே பத்து நாள் வரைக்கும் வாடாமல் வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி மஞ்சள் பை வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி துணி பை வந்து எது இருந்துனா எடுத்துக்கலாம். மஞ்சள் பைன்னு இல்லை, நார்மலாக வெள்ளை கலரில் இந்த மாதிரி பை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பை இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த பையை வந்து ஈரப்படுத்தி வந்து எடுத்துக்கலாம். தண்ணியில் வந்து நனைச்சிட்டு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து தண்ணியில் நனைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஈரம் வந்து ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கும். ஏன்னா இந்த பை வந்து நம்ம வந்து ஈரப்படுத்தினாலும் ஈரம் வந்து ஒட்டியிருக்க மாதிரியே வந்து தெரியாது, அந்த மாதிரி வந்து தான் இருக்கும். இந்த பைக்குள்ளே இப்போ நம்ம வந்து எவ்வளோ பூ வச்சுருக்கோமோ அவ்வளோ பூவே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து கம்மியாக பூ வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தால பை எடுத்துக்கோங்க. அதிகமாக வச்சுருந்தீங்கனாலும் அதுக்கு தகுந்தாப்புல உள்ள பை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பூவுக்கு தகுந்தாப்புல உள்ள பை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நான் வச்சுருக்கக்கூடிய பூவை வந்து இந்த பைக்குள்ளே வந்து வச்சு விட்டுட்டேன். வச்சதுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக வந்து நீங்கள் வந்து மூடி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து டைட்டாக மூட வேண்டாம். இப்போ நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து லைட்டாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து போடுறதுக்கு பாக்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சில்வரில் உள்ள பாத்திரம், நம்ம டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாத்திரம் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து அமுக்கி உள்ளே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து போட்டு ஃபோர்ஸ் பண்ணி திணிக்க வேண்டாம், நார்மலாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஒரு மூடி போட்டு மூடி நீங்கள் வெளியிலே வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து டெய்லி இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி பூ எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ உங்களுக்கு பூ வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு மீதி பூ இருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்துகிட்டு இந்த பை மேலே அப்படியே வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தெளிச்சுட்டு பையை வந்து ஈரப்படுத்தியே வச்சுருக்கணும். டெய்லி ஒரு டைம் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணாலும் போதும். வெளியில் வைக்கிறப்போ நல்லாவே வந்து ஈரம் நின்றுட்டே இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வந்து நீங்கள் வைக்கிறப்போ பத்து நாள் வரைக்குமே இந்த பூ வாடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டிப்பை நம்ம வந்து ஃப்ரிட்ஜு இல்லாதவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜு வச்சுருக்கவங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்படி வந்து பூவை வந்து ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நார்மலாக வந்து நம்ம கவர்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். கவரில் வச்சாலுமே வந்து சீக்கிரமாக அந்த பூ வந்து வாடிடும். அந்த மாதிரி வைக்காமல் அதுக்கு வந்து ஒரு சூப்பர் ஐடியா வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி கட்டப்பை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கட்டப்பையில் உள்ள ஒரு துண்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து வேஸ்ட்டானது தான். இதை வந்து நான் கட் பண்ணி இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய பூவை வச்சுட்டு இந்த மாதிரி வந்து மடிச்சுக்கலாம். ரொம்ப வந்து பூவை போட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. நார்மலாக வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வைக்கிறதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பூவை வச்சுக்கலாம். நம்ம வந்து கட்டப்பை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பைக்குள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் வச்சு மடிச்சுட்டு இதையும் வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சில்வர் பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து டிஃபன் பாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து போட்டுட்டு ஒரு மூடி போட்டு வந்து மூடி வச்சுக்கலாம். நம்ம போடுறப்பவும் வந்து அதிகமாக வந்து திணிக்கக்கூடாது. நார்மலாக வந்து நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மூடியை வந்து போட்டு மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னாலும் ரொம்ப நாள் வரைக்குமே உங்களுக்கு பூ வந்து வாடாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வந்து எப்போ எடுக்கிறீங்களோ எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு நியூஸ் பேப்பர் மட்டும் வந்து ஈரமாயிடும். நியூஸ் பேப்பரை மட்டும் நீங்கள் மாற்றிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா பூ வந்து ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கதவோட இந்த ஓரங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து கதவு மூடி திறக்கிறப்போ அந்த கதவுலேருந்து ஒரு மாதிரி சவுண்டு வந்துகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மெழுகுவர்த்தி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு இந்த கதவோட அந்த ஓரங்கள் இருக்கும் பாருங்கள், அந்த இடங்கள்ல இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. அந்த கேப் இருக்கும்ல, அந்த இடங்கள்லாம் வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மெழுகு போயிட்டு அதை நல்லா வந்து நமக்கு லூஸ் பண்ணி கொடுக்கும். இது மூலமாக நமக்கு வந்து கதவுலேருந்து சவுண்ட் எதுவுமே வராது. இந்த டிப்பை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மழைக்காலங்களில் இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நம்ம எண்ணெய்லாம் வந்து போடலாம். எண்ணெய்லாம் போட்டோம் அப்படின்னா டைல்ஸ்லாம் எண்ணெய் வந்து கீழே கொட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து கவனிக்காமல் விட்டாலும் கூட நம்ம வழுக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி வந்து எண்ணெய்லாம் போடாமல் இந்த மாதிரி நம்ம வச்சுருக்கக்கூடிய மெழுகுவர்த்தி எடுத்து லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதும். அடுத்ததாக நம்ம வீடுகளில் முட்டை வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். சில பேர் வந்து நிறைய முட்டைலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு இந்த டிப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி முட்டையை வந்து நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த மாதிரி எண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயை இந்த மாதிரி கையில் தொட்டுட்டு அந்த முட்டை மேலே வந்து இந்த மாதிரி தடவி கொடுங்க. இதை வந்து நீங்கள் வந்து முட்டையை வந்து ரொம்ப வந்து குலுக்கக்கூடாது. நார்மலாக வச்சுட்டு நீங்கள் வந்து எண்ணெயை நம்ம முட்டை மேலே வந்து தடவி கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து தடவி எடுத்துக்கலாம். முட்டை மேலே ஃபுல்லாக வந்து எண்ணெய் படுற மாதிரி நல்லா வந்து தடவி எடுத்துக்கோங்க. இதை வந்து தடவுனதுக்கப்புறம் நீங்கள் முட்டையை வந்து எந்த தட்டில் வைப்பீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வைக்கிறப்போ அந்த கூர்மையான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, முட்டையோட கூர்மையான பகுதி அடியில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி பண்ணுறப்போ முட்டையோட மஞ்சள் கரு வந்து மேல் பக்கமே வந்து தங்கிடும். அதனால் நமக்கு வந்து முட்டை சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி மெத்தடில் முட்டை நிறைய வாங்கி வைக்கிறவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து மூணு முட்டை நாலு முட்டை வாங்குறப்போ அடிக்கடி வந்து நம்ம யூஸ் பண்ணிடுவோம், பிரச்சனை இல்லை. நிறைய முட்டைலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வைக்கிறப்போ இந்த கூர்மையான பகுதியை அடிப்பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா முட்டை ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி வச்சு நீங்கள் எப்போவும் ஸ்டோர் பண்ணுற இடத்துல ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.